ஹாய் எவர்படி, இன்று இயர்லி மார்னிங், அதாவது விடியற் காலையிலேயே சென்னை ஏர்போர்ட்டை அதிர விட்டிருக்காரு superstar rajinikanth அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, superstar rajinikanth அவர்கள் அபுதாபிக்கு ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டு இன்னைக்கு இயர்லி மார்னிங் வந்திருக்காருங்க. அங்க லைட்டெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா தலைவர் வந்ததுமே அங்க அப்படியே கூட்டங்கள் கூடி அவரை அப்படி வரவேற்றாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புத வீடியோ. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ கிளிப்பை பாருங்க. இத்தனைக்கும் விடியற்காலைங்க, இந்த நேரத்துலயும் தலைவரை பார்க்கணும்னு அப்படி ஒரு கூட்டம். இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். தலைவர் பார்த்தீங்கன்னா ஒத்தால தாங்க வந்தாரு. கூட ஒரு ஆளு ரெண்டு பேர் அவ்வளவுதான். அந்த கண் இமைக்கும் நேரத்துல தலைவரை பார்த்ததும் அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் கூடிட்டாங்க. இதுதாங்க தலைவரை தரிசனம், தெய்வ தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, superstar rajinikanth அவர்கள் அபுதாபில இருந்து வந்திருக்காங்க. அபுதாபியில உங்களுக்கே தெரியும் நிறைய நிகழ்வுகள் நடந்துச்சு. தலைவர் போயிட்டு அங்க லுலு, ஆமாங்க லுலு மால், இது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லா இருக்கு. இந்த லுலு மாலுடைய தலைவர்கள் தலைவரை வரவேற்ற விதம் நீங்க பார்த்துருக்கலாம். தலைவரை போயிட்டு கார்ல கூட்டிட்டு வந்து அவருக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்ல, தலைவர் அங்க அபுதாபியில இருக்கிற இந்து கோயில்ல போயிட்டு தரிசனம் செய்தாரு. அந்த வீடியோவும் வைரல் ஆயிருந்து நான் நினைச்சிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தலைவருக்கு அங்க ஐக்கிய அரபு கண்ட்ரிக்கு போகிறதுக்கு கோல்டன் விசா, அதாவது யுஏஇ, இது அபுதாபி, துபாய், ஷார்ஜா போன்ற இடங்கள்ல போகிறதுக்கு. அதுக்கப்புறம் தலைவர் பார்த்தீங்கன்னா யுஏஇ கவர்மெண்ட்டுக்கும் லுலு அந்த தலைவர்களுக்கும் அவர் நன்றியை தெரிவிச்சாரு. அதுக்கு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருந்தாரு. இதெல்லாம் வந்து ப்ரைட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு போட்டோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது வேட்டையன் படத்துல பாருங்க, தலைவர் அப்படி எவ்வளோ கியூட்டா இருக்காரு பாருங்க. பாக்குறதுக்கு அப்படியே ஒரு முப்பது வயசு எப்படி அந்த மாரி முப்பது வயசு இளைஞரை போல இருக்காரு. அவர் கூட நிக்கிறாரு. அவராட இவரு எவ்வளோ ஜாமீன், எவ்வளோ கியூட்டா இருக்காரு. இந்த மாரி ஒரு அற்புத மனிதர். இவருடைய நடையில யாரும் ஈக்குவல் பண்ண முடியாதுங்க. அவ்வளோ பாஸ்டா நடக்கிறார். இன்னைக்கு கூட அவர் நடந்து வந்த விதம் பார்த்தீங்கன்னா, இமைக்கும் நொடியில அவரு டக்குன்னு காருக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் காருக்கு வந்ததும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிரௌடெல்லாம் அங்க சுத்தி இருந்தவங்களாம் வந்து கூட்டிட்டாங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். நீங்க சொல்லுங்க நண்பர்களே, இந்த போட்டோல தலைவருடைய அந்த போட்டோ பார்த்து எவ்வளவு வயசு இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.